ஓம் சாய் ஸ்ரீ காமாட்சி தேவியே நமோ நமக. தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். இன்றைய நாள் எப்படி? இன்றைய தினப்பலன் 19/2/2024 ஆண்டு மாசி 7ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மிருகசீரிடம் பகல் 10:33 வரை, பிறகு திருவாதிரை. திதி வளர்பிறை தசமி திதி காலை 8:50 வரை, பிறகு ஏகாதசி. சந்திரன் வளர்நிலையை நோக்கி பௌர்ணமியை நோக்கி போய் கொண்டிருக்கிறார். அனைவரது மனங்களும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சந்திராசிரமம் விருச்சிக ராசிக்குங்க. விருச்சிக ராசி அன்பர்கள் சற்று கவனத்தோடு இருக்கணும். விருச்சிக லக்கணத்துக்கு சந்திராசிரமம் கிடையாதுங்க, அதையும் நான் இதில் தெரிவிச்சுக்கிறேன். மேசம் ஜென்மத்தில் குருங்க, சந்தோஷ அனுபவங்கள், நாள் முழுவதும் உற்சாகம். மூணில் சந்திரன் முயற்சி பலிதமாகும். தொழில் ஆர்வம், வேலை ஆர்வம் இருக்கும், லாபங்கள் கிடைக்கும். மனைவி உதவியும் பாக்கியங்கள் எல்லாமே நன்றாக இருக்கிறது, குறைகள் எதுவும் இல்லை. ஸ்ரீ சிவபெருமான் வணங்கணும். ரிஷபம் 2ல் சந்திரன், அதாவது முகவசீகரங்கள் இருக்கும். முகவசீகரம் இருந்தாலே தொடர்பு கொள்கிற இடத்துல சக்ஸஸ் தானே எல்லாமே. அகத்தை முகம் பிரதிபலிக்கும் என்கிற அமைப்பில் 2ல் சந்திரங்கிறது ரொம்ப விசேஷம். வாக்கால் பலிதம் உண்டு, வாக்கால் பிழைப்பவர்களுக்கு பலிதம் உண்டு. வரவு உற்சாகம் நாள் முழுவதும் இருக்கும். தந்தையாரோட உறவை அனுசரித்து செல்லுங்கள். வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி. மிதுன ராசி எங்கும் எதிலும் உற்சாகம். சிறு பயணத்தின் மூலம் வரவு உண்டு. தொழிலில் கூட்டு தொழிலில் கவனம். எல்லாட்டையும் அனுசரித்து போனோம்னா இன்றைய நாள் நல்லாவே இருக்கும். வணங்க வேண்டிய தெய்வம் தன்வந்திரி. ஏன்னா மிதுனத்துக்கு வந்து உடம்பை நன்றபடியாக நம்ம பார்த்துக்கணும், அதுக்காக தன்வந்திரி வணங்க சொல்கிறேன். கடகம் வந்து அஷ்டம சனிங்க. அப்போ சூரியன் சனி சேர்க்கும்போது அஷ்டம சனி பலன் கூட தான் செய்யும். ஒரு மாதமாக கூடிக்கிட்டு இருக்குது. அப்போ அனைத்து பேட்டையுமே நம்ம அனுசரித்து போகணும். சுறுசுறுப்பாக இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல் கவனமாக இருக்கணும். குழந்தைகளை நம்ம அனுசரித்து போகணும். அனுசரித்து சென்றால் எல்லாமே நல்ல நாள் தான். ராசி அதிபதி வந்து நல்ல ஒளியாக தான் இருக்காருங்க. அதனால் குரு பகவானை வணங்கி வாழ்வை இன்றைய நாளை சிறப்பித்துக் கொள்ளுங்கள். சிம்ம ராசி கண்டகச்சனி, சூரியனும் சனி சேர்ந்து ராசியை பிறப்பதால் கண்டிப்பாக உங்களுக்கு உற்சாகம். அன்று முழுவதும் டல் அடிக்கிற மாதிரி இருந்தாலும் அதுக்கு விடிவு காலமாக குரு பகவான் ராசியை பார்ப்பது சோம்பலுக்கு பெண் விடிவு அப்படிங்கிற மாதிரி உடனே எந்திரிச்சிடலாம். ஒரு லேசாக பிரேக் அடிக்கும், அப்படியே நம்ம எந்திரிச்சிடலாம். ஜோதிடம் நல்ல வழிகாட்டி அப்படின்னு உணரணும். இதில் வந்து ராசியை பார்ப்ப படபடப்பை குறைக்கணும். வாழ்க்கை துணையால் அனுசரித்து செல்லலாம். கூட்டு தொழிலும் 7ஆம் இடம். இப்போ கூட்டு தொழில் அமைப்புலாம் நல்ல சிறப்பாக கண்டிப்பாக இருக்கும். தனவரவு உண்டு. அதே மாதிரி கன்னிராசி தொழில் முன்னேற்றம், வரவு உண்டு. தந்தையாரால் உதவி உண்டு. சோம்பலை குறைக்கவும். வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகாலட்சுமி. துலாம் ராசி நாள் முழுவதும் சுறுசுறுப்பு, தொழில் நல்ல முன்னேற்றம், செலவை குறைத்தால் நலம். நான் எந்த இடத்துல இக்கு வச்சு சொல்கிறேனோ அதை நம்ம பயன்படுத்திக்கிறணும். இருட்டு தான் வெளிச்சம்னா நல்லது, இருட்டுனா சரியில்லாத அமைப்புங்க. துர்காதேவியை வணங்குங்கள். விருச்சிக ராசி இது கண்டகச்சனி, இது சாரி அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனியில் பாதி. அப்போ சூரியனும் சனி சேர்ந்து அர்த்தாஷ்டமம் வரும்போது அது வந்து அஷ்டம சனிக்கு நிகராக வந்துடும். அப்போ அதில் வந்து இப்போ அதுவும் கொடுக்கல் வாங்கல கவனமுங்க. கண்டிப்பான முறையில் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. வாகனத்தில் போகும்போது கவனம், வசூல் பண்ண வாகனத்துக்கு போகிறீங்கல்ல, கவனமாக இருக்கணும். நம்ம வந்து என்ன மைனஸாக நமக்கு அன்றைக்கி நாள் இருக்கோ அதை பாசிட்டிவாக மாற்றிக்கிட்டோம்னா வெற்றி தாங்க எதுலேயுமே. அம்மாவுக்கு சில உதவிகள் செய்யுங்க. கண்டிப்பாக சந்திர பகவானை வணங்குங்க. தனுசு ராசி கொடுக்கல் வாங்கல கவனம், வாக்கு கவனம். ஏன்னா ரெண்டாம் இடத்துல செவ்வாய் உச்சமாக இருக்கார். படபடப்பாக பேசத்தான் சொல்லும். செவ்வாய் வந்து வேகமானவர் இல்லையா, அதனால் அப்போ நம்ம குறைச்சிக்கிட்டோம்னா உண்டு. பூமி லாபம் உண்டு. பூமி லாபம் செய்யக்கூடிய லாபங்கள் அனைத்தும் உண்டு. முருகனை வணங்குங்கள். ராசி அதிபதி அவரை வணங்கினா செவ்வாயை கட்டுப்படுத்துவார். மகரம் ஜென்ம சனி முடிஞ்சாலும் பாதச்சனி இருக்குது. சூரியன் சனி இணைவது சிறு குற்றம். வாக்கில் கவனமாக இருக்கணும், கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும், பாக்கிகள் கொடுத்துடக்கூடாது. இதெல்லாம் இன்றைக்கி வந்து துல்லிதமாக நான் பார்த்து சொல்கிற பலன்கள். அதை பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லாபம் உண்டு. நம்ம வாக்கை கட்டுப்படுத்தணும், லாபம் உண்டு. நாலாம் இடத்துல குரு சுக அமைப்புகள் உங்களுக்கு உண்டுங்க. தாயாரால் லாபங்கள் உண்டு. காலபைரவர் வணங்குங்கள், எல்லாம் நலமாகும். கும்பம் ஜென்மச்சனி, அங்கே வந்து சூரியன் சேர்றது கூடுதல் அமைப்பு. மனைவியோட விரிசல் கண்டிப்பாக வரும். நம்ம அனுசரித்து செய்யலாம். மூணாம் இடம் குரு இருக்குது. மனைவியால் சுகம் உண்டு. சூசகமாக புரிந்துக்கோங்க, மனைவியால் சுகம் உண்டு. அப்போ அதன் மூலம் நீங்கள் உறவை வளர்த்து கொள்ளலாம். இதெல்லாம் வந்து ஒரு நுட்பமான விஷயங்கள். ஆக கும்பராசி அங்கே சூரியன் சனி இருப்பது தேக ஆரோக்கிய குறைவு தான். மனைவிக்கு அது அந்த வெளிச்சாடிக்கத்தான் செய்யும். இருந்தாலும் மூணில் குரு இருக்கிறதுனால நம்ம முயற்சியை செஞ்சுக்கலாம். இன்று அனைத்திலுமே வெற்றியான அமைப்பு தாங்க. குரு பகவானுடைய பார்வை வந்து 9ஆம் இடத்துக்கு விழுது, பாக்கியம். அதே மாதிரி 11ஆம் இடத்துக்கு விழுது, லாபம். அவ்வளோதானே. ஜென்மச்சனி நம்மளை அசத்துனாலும் சரி நம்ம முயற்சியில் செஞ்சுக்கலாம்ல, அதை தான் சொல்ல வர்றேன். வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ தன்வந்திரி பகவானை வச்சுக்கோங்க. மீனம், மீனத்துக்கு கடைக்குட்டி ராசி, சுகம் உண்டு. தாயாரால் உதவிகள் உண்டு, வருமானம் உண்டு, லாபம் உண்டு. விரைய சனியாக இருந்தாலும் நம்ம செலவுகளை கட்டுப்படுத்திக்கலாம். நம்ம வந்து ஜோதிடத்தை அறிஞ்சோம்னா என்ன நமக்கு செய்ய போகுது அப்படின்னு நினச்சோம்னா அந்த வகையில் நம்ம வந்து அலர்ட்டாக இருந்தோம்னா எல்லாமே ஜெயிக்கலாம். இன்று அனைத்து ராசி அன்பர்களும் இன்றைய நாள் இனிதாக அமைய அன்புடன் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். ஒரு ஜோதிட செய்தி. திருமண பொருத்தத்தில் 10 பொருத்தம் என்பது அதில் எந்த விஷயமுமே இல்லை. இதுக்கு மேலே சொல்கிறாப்புல இல்லை. ஜாதகத்தை பார்த்து தான் நம்ம மனம் முடிக்கணும். திருமணமும் ஒரு வாழ்க்கை சம்பவம். அன்றாட நம்ம போகிறோமே அதேமாரி இது ஒரு வாழ்க்கை பயணம். அப்போ ஜாதகர் குணம் என்ன, அவர் எப்படி இப்போ இருக்கார், பெண்ணுடைய குணம் என்ன, அந்த அம்மா இப்போ எப்படி இருக்குது, ரெண்டு பேருக்கும் தசாபத்தி எப்படி இருக்குது, புத்திர பாக்கியம் இருக்கா, இல்லற நாட்டம் இருக்கா, அந்த மாதிரி அமைப்பு. இந்த சூது வஞ்சனை எல்லாம் இல்லாமல் இருந்தாங்கன்னா அந்த குடும்பம் நல்ல ஒரு மகிழ்ச்சியான இதில் இருக்கும். அது கூடுதல் சிறப்பு. நம்ம பார்க்க வேண்டியது 6, 8, 12 தசாபுத்திகள் வராமல் இருக்கணும் கல்யாணத்துக்கு பிறகு ஒரு 30 வருஷத்துக்கு. இவ்வளோதாங்க, வேறு எதுவுமே இல்லை. 10 பொருத்தம்ங்கிறது வந்து அதில் எந்த விஷயமும் இல்லை, பார்த்தால் தீர்வு வராது என்று கூறி நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.